சாரோனின் ரோஜா நீரே, சீயோனில் பெரியவரே. சாரோனின் ரோஜா நீரே, சீயோனில் பெரியவரே. சாத்தானை ஜெயிக்க சத்துவம் அளிப்பீர், பாடுவேன் அல்லேலூயா. சாத்தானை ஜெயிக்க சத்துவம் அளிப்பீர், பாடுவேன் அல்லேலூயா. நான் பாடி ஸ்தோத்தரிப்பேன், சங்கீர்த்தன பண்ணிடுவேன். நான் பாடி ஸ்தோத்தரிப்பேன், சங்கீர்த்தன பண்ணிடுவேன். உம்மில் என்றும் மகிழ்ந்திடுவேன், உம்மில் என்றும் மகிழ்ந்திடுவேன்.
இன்னைக்கு நாம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? எத்தனை வருட கிறிஸ்தவர்கள் என்பது முக்கியமல்லமா, உனக்கும் தேவன் இருக்கிற உறவு எப்படிப்பட்டது, அது ரொம்ப முக்கியம். காட்டு ஒலிவ மரமாய் கிடந்த நம்மை நல்ல ஒலிவ மரமாகி அவரோடு கூட என்ன செய்திருக்கிறாருங்க? இணைச்சிருக்கிறார். அப்ப இணைக்கப்பட்ட நாம் அவர் நம்மளை வெட்டி விடவே கூடாது, அந்த மாதிரி நடந்துக்கணும். புரியுதுங்களா? அப்ப அவர் என்ன எதிர்பார்க்கிறார் நம்ம கிட்ட? அந்த மரத்துல கனி எதிர்பார்க்கிறார். ஒரு மரத்தை மரத்தோடு இணைச்சிட்டா அந்த மரத்தினுடைய கனி இந்த கிளையில வரணும், அதை எதிர்பார்க்கிறார். யோசிச்சுங்க, இன்னைக்கு நம்ம வழிபடுகிற கடவுள் நமக்காக ஜீவனையே கொடுத்தார். ஆனா அந்த கடவுளுக்காக நீங்க என்ன கொடுத்தீங்க இது வரலாம்? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, நல்லா கவனிங்க. எங்கேயோ கிடந்தோம், பிரயோஜனம் இல்லாம கேவலமா கிடந்தோம், குப்பையில கிடந்தோம். நம்மை கொண்டு வந்தாரு, நம்மளை குளிப்பாட்டினாரு, அவர் சாயலா நம்மளை வச்சிருக்கிறாரு. அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தாரு. நான் நல்லா இருக்கணும் என்பதற்காக அபிஷேகம் செய்தார். நான் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக தான் ஜீவனை கொடுத்தாரு. நான் நிர்வாணியா இருக்கக்கூடாது என்பதற்காக அவர் நிர்வாணியாய் மாறினார். நான் உடை உடுத்த வேண்டும் என்பதற்காக ஆட்டு தோலை நமக்கு உடை உடுத்து கொடுத்தார். ஆனா நம்ம முற்பிதாக்கள் ஒருத்தன் என்ன பண்ண தெரியுமா? இலையை கட்டிக்கொண்டு கொடுத்தான். அதுதான் இன்னைக்கு நிறைய பேர் இலையை கட்டிக்கிறாங்க. அதை நமக்கு கொடுக்கல. டேய், நீ என்ன போல இருக்கனடான்னு சொல்லி, நீ எப்படியோ பரவாயில்ல, என் மகிமை இழந்தாலும் பரவாயில்ல, நான் உனக்கு தோல் உடைய கொடுக்குறேன்னு கொடுத்தார். சொல்லுங்க, எவ்வளவு பெரிய மேன்மையான தெய்வம் தெரியுமா நம்முடைய தெய்வம். ஆனா அந்த தெய்வத்துக்கு நீங்கள் நானும் என்ன செய்கிறோம்? நம்ம யோசித்து பாருங்க. ஒரு ரேஷன் கடைக்கு போனால், நான் ரேஷனுக்கு போவேன், இப்போ ரேஷன் கடையில் வாங்கும் பொருள்லாம் வாங்குவேன், கியூ நின்று வாங்குறேன்ல, நல்லா கவனிங்க. அது உதவுற அரிசியோ உதவாத அரிசியோ, நல்ல சர்க்கரையோ கெட்ட சர்க்கரையோ, அதை வாங்குறதுக்கு கியூ நிற்கிறோம், கியூ நின்று வாங்குறோம். ஆனால் அதுக்கு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறோம் தெரியுமா? நல்லா கவனிங்க, தேவ சமூகத்தில் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறீங்க?
அதுக்கெல்லாம் நேரம் இருக்கு. அதே ஒரு ஆயிரம் ரூபாய் நமக்கு இலவசமா கொடுக்கட்டுமே, அதுக்கு என்ன பண்றோம்? போய் காத்திருக்கிறோமா இல்லையா? ஆனா தேவ சமூகத்துல எவ்வளவு நேரம் காத்திருக்கிறீங்க? பிரமாணத்தை காண்கிற பவுல் எழுதுறாரு பாருங்க, நான் நன்மை செய்யதான் ஏன் நினைக்கிறேன், ஆனாலும் எனக்குள்ளேயே ஒரு தீமை இருக்கு. திருமணத்துல கை வைக்கிறோம், தீமை இருக்கு. யூதாஸ் காரியோத்து இயேசுநாதர் கூடவே இருந்தான். பனிரெண்டு பேர் இயேசுநாதர் கூட இருந்தாங்க. நான் அடிக்கடிக்கு அதை யோசிப்பேன், எப்பரா இவன் தப்பு பண்ணா, அவரை முகமுகமா தரிசித்தான், அவரோடு கூட உட்காந்து அவன் மார்பிள சார்ந்து இருக்கிறான், மடியில கையை போட்டு உட்கார்ந்து வந்திருக்கிறான். ஆனாலும் அவன் புத்தி மாறல, அவனுக்குள்ள இருந்த ஆசை மாறல. என்ன தெரியுங்களா? பண ஆசை அவனுக்குள்ள இருந்தது. பணம் சம்பாதிக்கணும். இயேசுநாதர் கூட வந்து அவர் நிறைய செல்வம் சேர்த்துருவாரு, திரள் கூட்டம் வருது, நிறைய வருமானம் கிடைக்கும், நாம் அந்த கஜனாவுக்கு காவலாயிடலாம். இதுதான் அவன் வந்தான். அவன் பரலோகத்தினுடைய எண்ணத்தோடு வரல. இன்றைக்கு அநேகர் இந்த கிறிஸ்துவர்களில் இயேசுநாதர் ஒரு நாள் வரும்பொழுது தூற்றுக்குடன்னு ஒன்று கொண்டு வர போறாராம். அது எதற்காக தெரியுமா? ஜெலிச்சு எடுக்கிறதுக்காக. யார் உண்மையானவங்க, யார் உண்மையில்லை என்பதற்காக. இன்னைக்கு நம்ம எதற்காக தேவனை தேடுகிறோம்? இந்த உலகத்துல அழிந்து போகிற செல்வத்துக்காக மட்டும் கடவுளை தேடக்கூடாது. அழிவில்லாத ராஜ்யத்துக்காக என்ன செய்யணும் சொல்லுங்க? எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? ஆமென். இன்னைக்கு ராத்திரி உனக்கு ஜீவன் போனா நீ பரிசுத்தமா வாழ்ந்து பார், கர்த்தரோடு கூட போவ, கண்ணை மூடுவ, மரண பயம் உனக்கு இருக்காது. ஜீவன் போகும்பொழுது உன் பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு பிளஸ் பண்ணிட்டு, நான் அப்பா கிட்ட போறேன்டா, நீங்க தைரியமா இருங்க, நீங்க அவரை பின்பற்றி வாங்க, ஒரு நாள் அங்க பார்க்கலான்ட்டு போயிடுவோம். நாம பரிசுத்தமா வாழலைன்னா நம்ம ஜீவன் போகும்போது அழுவோம், பயப்படுவோம். உலகத்துல சாவரவனுக்கும் கிறிஸ்தவனா பக்தியா வாழ்ந்து சாவரவனுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. உண்மையான பக்தி உள்ள கிறிஸ்தவன் சாவ கண்டு என்ன செய்ய மாட்டான்? பயப்பட மாட்டான். எத்தனை பேர் பயப்பட மாட்டீங்க? ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். கொஞ்சத்துல உண்மையுள்ளவன் அநேகத்துக்கு நீங்க அதிகாரியா மாறணும்னா எதுக்கு பிரயாசப்படுங்க? உண்மையா இருக்கு. உங்க பாஸ்டம்மாவுக்கு, உங்க பாஸ்டருக்கு, இந்த திருச்சபைக்கு, தேவனுக்கு என்ன செய்யுங்க? உண்மையா இருங்க. இந்த உண்மை உள்ள வந்துருச்சுனாவே இந்த சபையை விட்டு வெளியில போக மாட்டோம். கடைசி மட்டும் நிலைப்போம். அப்ப தீர்மானம் செய்யுங்க. நமக்குள்ள வைராக்கியம் என்ன செய்யக்கூடாதுங்க. நீங்க அதே கலாத்தியர் ஐந்து பத்தொன்பதுல மாம்சத்தின் கிரியைகள் அவையாவன, நீங்க வீட்டுல போய் ஸ்கேன் பண்ணி பாருங்க. உபச்சாரம், வேசிதானம், காமவிகாரம், வைராக்கியம், கோபம், சண்டை, மார்க்க பேதங்கள், களியாட்டுகள், மொத்தம் பதினேழு காரியம் அதுல எழுதப்பட்டிருக்கு. இந்த பதினேழுல ஒண்ணு ஒட்டி இருந்தா கூட நல்ல கனி நம்ம கொடுக்க முடியாது.
அப்ப நல்ல கனி கொடுக்கலன்னா இந்த மரத்துக்கு சொந்தக்காரன், அந்த தோட்டக்காரன் வந்து நாங்க தான். ஆனா மரத்துக்கு சொந்தக்காரர் யார் தெரியுமா? இயேசு. அவர் வரும்பொழுது எல்லாத்தையும் என்ன செய்துருவாருங்க? வெட்டி போடுன்பாரு. இந்த தோட்டக்காரன் தான் சொல்றான், கொஞ்சம் பொறுங்க சாமி, நான் என்ன பண்றேன், எரு போடுறேன். எத்தனையோ தவறு பண்ணாலும் ஐயோ ஆண்டவரே பாவம்பா அந்த பிள்ளைங்க ஏதோ அறியாம பண்ணிச்சேப்பான்னு பரிந்து பேசுறாங்க பாருங்க. இதான் மெய்ப்பனுடைய வேலை. அதை தான் இயேசுநாதன் பிதா கிட்ட பேசிட்டு இருக்காராம். கொஞ்சம் பொறுங்க சாமி, கொஞ்சம் தாமதிங்க சாமி, எப்படியாக்கல சரி பண்ணிடுறேன் சாமி. இதான் நம்ம- நம்முடைய வேலை. ஆனாலும் அவர் அதுக்கு ஒரு டைம் வச்சிருக்காரு. ஒரு நாள் வருவார், அன்னைக்கு சொல்லுவார், எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டுவார். அப்போ நல்ல கனி கொடுத்தா அந்த மரம் யாருக்கு சொந்தமாக போயிடும்? அவருக்கு. நல்ல கனி கொடுக்கலாம், அது என்ன செய்யும்? வெட்டப்பட்டு அக்கினிக்கு இரையாய் மாறும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நீ நல்ல ஒலிவ மரமா காட்டு ஒலிவ மரமா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை கவனிச்சு பாருங்க. அப்ப நமக்குள்ள என்ன இருக்க கூடாதுங்க? ஏன்னா நம்ம எந்த மரம் கிடையாது, காட்டு மரம் கிடையாது. நம்ம யாரு? நல்ல ஒலிவ மரம். அல்லேலூயா. பச்சையான ஒலிவ மர கன்று நான், பாடி பாடி கொண்டாடுவேன் நான். என் நேசர் அன்பில் என்றென்றைக்கும் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். யாருடைய அன்புல? யாருடைய அன்புல? அவருடைய அன்புல நான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய ப- நாளைக்கு இந்த நாள் கிடையாதுங்க. இன்னைக்கு நம்ம நல்ல ஒளியோ மரமா அந்த இடத்த விட்டு என்ன செய்யணும்? போகணும். எத்தனை பேர் போக போறீங்க? ஹல்லேலூயா. சரி, இன்னொரு வசனம் வாசிங்களா. வசனம் சொல்லுது, ரோமர் பதினொன்று பதினாறு, மேலும் முதற் பலனாகிய மாவானது பரிசுத்தமாய் இருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாய் இருக்கும். வேரானது பரிசுத்தமாய் இருந்தால் கிளைகள் முழுவதும் எப்படி இருக்கும்? ஒரு மாவு பிசைக்கிறோம், கோதுமை மாவோ மைதா மாவோ பிசைகிறோம். அந்த மாவு சுத்தமாக இருந்தா முழு மாவும் எப்படி தான் இருக்கும்? நல்லதா இருக்கும், சுத்தமாக தான் இருக்கும். பிசைகிற மாவு இப்படி தான் இருக்கும், ஃப்ரெஷ்ஷான மாவு நல்லதா இருக்கும், புளிக்காது. அப்போ ஒரு மரம் இருக்குன்னா வேர் பரிசுத்தமாக இருந்தால் மரம் கிளைகள் எப்படி இருக்கும்? அப்ப அந்த வேர் கிறிஸ்துன்னு சொல்லிட்டேன். அப்ப அவர் சொல்றாரு, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும். அப்ப எனக்கேற்ற, அவர் சொல்றாரு, எனக்கேற்ற பரிசுத்தராயிருங்கள். அப்ப அவரை போலவே நீங்களும் நானும் என்ன செய்யணும்? மாறணுமா வேணாவா? உலகத்துல ஒரு பழமொழி சொல்றாங்களே, பூவோடு சேர்ந்த நாரும் என்ன செய்யும்? மணக்கும். நாருக்கு வாசனை இருக்குமானா இருக்குது. ஏன்னா மல்லிகைப்பூவினுடைய வாசனை நார்ல என்ன செய்யுது? ஒட்டி கொள்ளுது. அப்ப கிறிஸ்துவோடு வாழுகிறோமே, ஏன் நமக்கு அந்த வாசனை வரமாட்டேங்குது? ஏன் நம்ம உண்மையா என்ன செய்யல? வாழல. நீங்க சங்கீதத்துல நூத்தி மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஆத்துமாவே என் முழு உள்ளமே கர்த்தருடைய நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த ஆமேன் போட்டோம். போலாமா வீட்டுக்கு? இந்த வசனத்தை முதல் சொல்லணுமா பைபிள் படி? ஆனா நம்ம முடிவுல சொல்றோம். நம்ம எல்லாம் தலைகீழா பண்ணி தான் பழக்கம், என்ன பண்றது? என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி. ஓகே, ரெண்டாவது ஒன்று சொல்றாரு, என் அதனா முழு உள்ளமே. அப்பனா என்ன தெரியுதுறானா, பாதி உள்ளத்தை எங்கே வச்சுக்கிறாரு அவரு. அதனாலதான் அது இழுக்கிறாரு, அங்கங்கெல்லாம் போயிடாத, நீ எங்க வந்துரு, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. இந்த முழு இருதயத்தையும் யார் கையில கொடுத்துருங்க? கொடுத்துட்டா உள்ள தீமை வராதுங்க, பாவம் வராதுங்க, உன் வாழ்க்கை பரிசுத்தமா இருக்கும். ஐயா அம்மா கை வச்சு ஜெபம் பண்ண மட்டும் இல்லை, நீங்க ஜெபம் பண்ணாலும் அற்புதம் நடக்கும். கர்த்தர் அந்த கிருபையை தருவாரு. ஆனா அதுக்கு நம்ம தகுதியா இருக்கணும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, அவரோடு கூட ஒட்டி வச்சிருக்கிறார்ல, அவர் விரும்புகிற வாழ்க்கை நம்ம கிட்ட இல்லைன்னா நம்மளை முறிச்சிருவார், இல்லாட்டி கிழிச்சு போட்டுருவார், ஏதோ ஒண்ணு நடக்கும். அதனாலதான் இங்க சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றாரு சவுலை பார்த்து, நீ தேவனுக்கு பிரியமில்லாம போனதுனால ஒரு ராஜவாரம் கிழிக்கப்பட்டது, அதை யாருக்கு கொடுத்துட்டாரு? உன்னை விட உத்தமனா இருக்கிறவனுக்கு கொடுக்கிறார். சில நேரத்துல நம்முடைய ஆசீர்வாதத்தை கூட பிடுங்கி வேற ஒருத்தருக்கு கொடுக்க அவரால் முடியும். காரணம், நாம் அவர்கிட்ட நடந்துக்கிறத பொறுத்து. மத்தேயு இருபத்தி ஒண்ணு நாற்பத்தி மூணு வாசிங்க. ஆகையால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் இருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகிற, பார்த்தீங்களா எப்படி இவனுடைய ராஜபாரம் கிழிக்கப்படுகிறதோ அது போல தேவராஜ்யம் கூட யார் கைக்கு போயிடுமா? சொல்லுங்க, யார் கைக்கு போயிடும்? கனி கொடுக்கிறவங்களுடைய கைக்கு போயிடும். பரலோகம் நீ நானும் போயிட முடியாது. அப்பெல்லாம் நம்முடைய பரிசுத்தத்துக்கு அளவே இல்லை. பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடைசியா வாசிங்க ரோமர் பதினொன்று பதினெட்டு. நீ அந்த கிளைக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே, பெருமை பாராட்டுவாயானால் நீ வேரை சுமக்கிற சுமக்கிறவன் வேர் உன்னை சுமக்கிறது என்று நினைத்துக்கொள். ரோமர் பதினொன்று பதினெட்டுல சொல்றாரு. அப்ப நம்ம கிளையா இருந்தா நம்ம என்ன வரக்கூடாது, நமக்குள்ள பெருமை வந்துடக்கூடாது ஒரு நாளும். நம்ம காணிக்க கொடுக்கறதுனால ஒன்றும் பெருசு கிடையாது. நீ கொடுக்கலாம், ரோட்டில் போகிற ராமசாமி முன்சாமி கொடுத்துட்டு போயிடுவான் ஊழியத்துக்கு. ஆனால் உன்னையே காணிக்கையாக கொடுக்கணும். அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, படிப்பு படிப்பு கிடையாது எங்கள் அம்மாக்கெல்லாம். டேய் உன்னை கோவில் உண்டியலில் போட்டுடா, அதனால நீ எனக்கு சொந்தம் கிடையாது, நீ இயேசுநாதருக்கு தான் சொந்தம். எங்கள் அம்மா அடிக்கடிக்கு சொல்லும். எதில் போட்டுச்சான? ஆமாம், அந்த கோவில் உண்டியலில் போட்டுட்டா நாம் யாரும் யாருக்கு சொந்தம் கிடையாது, எனக்கு நான் சொந்தம் கிடையாது. அதனால தான் யார் கூப்பிட்டாலும் ஓடுறோம் ஊழியத்துக்கு.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையை, நீங்க யாருக்கு சொந்தமா இருக்கிறீங்க? கர்த்தருக்காகவா உங்களுக்காகவா? கர்த்தருக்காக சொந்தமா நீங்க அவரோடு கூட ஒட்டி இருக்கீங்களா? ஒட்டி இருக்கணும். ரெண்டாவது பரிசுத்தமா வாழணும். மூணாவது என்ன செய்யக்கூடாது? பெருமை வரக்கூடாது. நாலாவது வேறு என்ன செய்யக்கூடாது? இழக்கவே கூடாது. அந்த வேறு இருந்தால் மட்டும்தான் மரத்துக்கு மகிமை. எழுந்து நில்லுங்க பார்க்கலாம். எனக்கு அன்பான தேவனுடைய கொஞ்சம் எழுந்து நில்லுங்க, அப்படியே கண்ணை மூடுங்க பார்க்கலாம். நான் காட்டு மரமாக கிடந்தேன், யாருக்கும் பலன் இல்லாமல் கிடந்தேன். இன்னைக்கு என்ன நல்ல மரமாகிய உம்மோடு கூட ஒட்டி வச்சதுனால தான் என்னை நாலு பேர் தேடி வராங்க. அதனால தான் என்னை நேசிக்கிறாங்க. உம்மை மாத்திரம் நாங்கள் தேடி வரலனா என்னைக்கே எங்கள் குடும்பம் காணாம போயிருக்கோம். ஆனால் உமக்காக நிறைய செய்யணும்னு ஆசை இருக்கு. ஆனால் அதை காட்டிலும் இன்னைக்கு நீர் பேசியிருக்கிறீரே என்னையே கொடுக்க சொல்லி, நான் என்னையே கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறேன்ப்பா. நான் என்ன செய்யணும்னு நீங்க விரும்புறீங்க? என்னை ஆவியில நடத்துகிற என் மெய்ப்பருக்கு, இந்த திருச்சபை போதகி போதகருக்கு நான் எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அதன்படி என்னை வணைந்து கொள்ளுங்க. உம்மோடு கூட நான் ஒட்டி இருப்பதற்கு என் பரிசுத்த வாழ்க்கையை நான் இன்னும் தகுதிப்படுத்த எனக்கு உதவி செய்யுங்கப்பா. பரிசுத்தம் இல்லை என்று சொன்னால் நான் தேவனுடைய சமூகத்தில் இருக்க முடியாதே. என் வாழ்க்கை பரிசுத்தமாய் மாற வேண்டும். என் கண்கள் பரிசுத்தமாய் மாற வேண்டும். என் சிந்தை பரிசுத்தமாய் மாற வேண்டும். என் எண்ணம் பரிசுத்தமாய் மாற வேண்டும். என்னை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. இந்த திருப்பந்தியில பங்கெடுக்க போறேன். அதுக்கு முன்னாடி என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன். எத்தனை பேர் அர்ப்பணிக்க போறீங்க? எத்தனை வாரம் ஆலயத்துக்கு போகாம உட்கார்ந்து இருந்திருப்ப? நீ உயிர் பிழைச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் உன் மேல வச்ச அன்பு. நாம் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோமே, அது அவர் நம்ம மேல வச்ச அன்புங்க. எத்தனை பேர் உங்க வாழ்க்கையை அவருக்காக ஒப்பு கொடுக்க போறீங்க? தயவு பண்ணி எல்லாரும் கண்ணை மூடுங்க. தங்கச்சி, தம்பி, சகோதரா, சகோதரியே, என் தாயே, தகப்பனே, இன்னைக்கு எங்க அம்மா அப்பா இல்லதாங்க. ஆனாலும் நான் சில நேரத்துல சொல்லுவேன், எனக்கு அப்பாவும் அம்மாவா நீங்க இருக்கிறதுக்காய் நன்றின்னு சொல்லுவேன். என்னை வழி நடத்துகிறவர் அவர் தான். எங்க அம்மா இருக்கும்போது எங்க அம்மா கிட்ட சில கவலையெல்லாம் போய் சொல்லுவேன். ஊழியத்துல நிறைய வேதனையான சம்பவங்கள் நடக்க போய் ஷேர் பண்ணுவேன். ஆனா இன்னைக்கு அவங்களும் இல்லை. அப்ப சில நேரத்தில் தேவாலயத்துல போய் அழுவேன். அப்ப கர்த்தர் சொல்வார், நான் உங்க கூட இருக்கிறேன்டான்பாரு. இன்னைக்கு உங்க கூட அவர் வந்திருக்கிறாருமா. எத்தனை பேர் அவரை சுமந்துட்டு போக போறீங்க? அவருக்கேற்ற நல்ல மரமா எத்தனை பேர் வாழ போறீங்க?
அவர் எதிர்பார்க்கிற கனி யாரெல்லாம் கொடுக்க போறீங்க? கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை நேசிக்கிறாரம்மா. நாளை என்பது நம்ம கையில இல்லை. நான் அடுத்த நிமிஷம் வாழ்வேன்னு சொல்ல முடியாது. நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை, நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு இயேசுவுக்கு என் வாழ்க்கையை நான் ஒப்பு கொடுக்கிறேன். உங்களுக்குள்ள ரகசிய பாவங்கள் இருக்கு, தயவு பண்ணி ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த பாவத்துக்கு நான் அடிமையா இருக்கிறேன்ப்பா, என்னை விடுவீங்கன்னு சொல்லுங்க. என் வாழ்க்கையில கூட ரகசிய பாவத்துக்கு நான் பனிரெண்டு ஆண்டுகள் இருந்திருக்கிறேன். ரகசிய பாவம் யாருக்கும் தெரியாதான தேவனுக்கு தெரியும். நான் ஒரு நாள் போய் அழுதேன். சாம் சுந்தரன் ஒரு ஐயா பிரசங்கம் பண்றார். இந்த பிரசங்கத்தை கேட்டு நான் அழுதேன். அகஸ்டின் ஜெபகுமார்னு ஒரு அண்ணன் பிரசங்கம் பண்ணார். அவருடைய பிரசங்கத்தை கேட்டு அழுதேன். ஒரு நாள் வீட்டுக்கு வந்த இரவெல்லாம் அழுதேன். கர்த்தர் என்னோடு கூட பேசினார். என் பாவங்களிலிருந்து என்னை மீட்டெடுத்தார். என் தங்கச்சி, என் தம்பியே, நீ எந்த ஆலயத்தில் இருக்கிற, நீ யாரோடு கூட ஐக்கியமா இருக்கிற, கர்த்தருக்கும் உனக்கு இருக்கிற உறவு எப்படி, உன் ஊழியக்காருக்கும் உனக்கு இருக்கிற உறவு எப்படிப்பட்டதா இருக்கிறது? நல்லா புரிஞ்சுக்கங்க. ஊழியக்காரோடு உறவா இருப்பீர்கள், ஆனால் நீங்க ஆசீர்வாதமாகவும் இருப்பீங்க, பரிசுத்தமாகவும் வாழ்வீங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உன்னை நீயே ஒப்பு கொடுப்பாயா? எல்லாம் வாய் திறந்து ஒப்பு கொடுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற சீக்ரெட் பாவத்தில் அறிக்கை செய்யுங்க. கிருபையாய் மன்னிங்க ஆண்டவரே அந்த பிள்ளைகளை. இவர்களுடைய உள்ளங்களை நீங்க கண்ணோக்கி பார்க்கிறீங்கப்பா. அநேக தாய்மார்கள் இருக்கிறார்கள். கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. காட்டு ஒலிவ மரம் அவருடைய வாழ்க்கை போய்விடக்கூடாதப்பா. அது அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலுக்குள்ள போய் சேரும். நல்ல ஒலிவ மரமாய் வாழ்ந்தால் கனி கொடுத்து பரலோக ராஜ்யத்துக்கு வந்து சேருவாங்க ஆண்டவரே. உன் கரத்தை கர்த்தர் தொட போகிறார். உள்ளத்துல துதிச்சிட்டே இருங்க. ஒரு வல்லமை உங்களை நிரப்ப போகிறது. தேவ மகிமை உங்களை நிரப்பும். தேவ வல்லமை உங்களை நிரப்பும். உங்க சரீரத்துல கர்த்தருடைய வல்லமை இறங்கி வரும். கர்த்தர் உங்களை தொடுகிறார். கர்த்தருடைய மகிமை உங்களை நிரப்பி கொண்டிருக்கிறது. நீ இழந்து போன அபிஷேகம், இழந்து போன கிருபை, இழந்து போன வரங்கள், எதையெல்லாம் இழந்து அதெல்லாம் கர்த்தர் தருகிறார். கர்த்தருடைய மகிமை உங்க மேல ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் அநேகரை பார்க்கிறேன். கர்த்தருடைய மகிமை இந்த ஆலயத்தை நிரப்பியிருக்கிறதை பார்க்கிறேன். உங்க குடும்ப ஆசீர்வாதத்தை பெறும். உன் பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அடங்காத பிள்ளை இனி அடங்குவான். கர்த்தர் உங்களை நிரப்புகிறதுனால அந்த மகிமை உங்க வீட்டுக்குள்ள வரும். உன் வீட்டுக்குள்ள மறைந்து போராடுற கட்டுகள் அவிழ்க்கப்படும். மந்திர கிரியைகள் அழியும். உனக்குள்ள இருக்கிற கீழ்ப்படியாமையின் ஆவி வெளியேறுகிறதை பார்க்கிறேன். உன் பிள்ளைகளுக்குள்ள இருந்தது வெளியேறுகிறது. உன் வீட்டுக்குள்ள தேவ மகிமை.
இந்த நாளிலே ஆண்டவரே, இந்த மகனை கொண்டு வந்து எங்களோடு வெளிப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான ஆகாரத்தை கொடுத்ததுக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து உம்முடைய கிருபை இருப்பதாக இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.